பிரித்தானியாவில் ஏஐ அடிப்படையிலான குற்ற முன்கணிப்பு அமைப்பை உருவாக்க உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. அதற்கமைய மேம்பட்ட ஏஐ மூலம் போலீசார், சமூக சேவை அமைப்புகள், கவுன்சில்களிடையே பகிரப்பட்ட போலீசாரின் ஆவணங்கள், முன்னர் குற்றம் நடைபெற்ற இடங்கள் ஆகிய தகவல்களை எவ்வாறு ஒருங்கிணைப்பது என ஆராயும். இதனை மேம்பட்ட தரவு பகுப்பாய்வு செய்து விரைவான நிகழ்நேர ஊடாடும் குற்ற வரைபடம் உருவாக்கப்படும். இதன் மூலம் குற்றம் எங்கே நிகழ வாய்ப்புள்ளது என்பதனை கணிக்க முடியும். மேலும் இதனை பயன்படுத்தி சிறிய சம்பவங்கள் கடுமையான அச்சுறுத்தலாக மாறும் முன்னர் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் குற்றத்தை தடுக்க முடியும். குற்றவாளிகளின் நடத்தைகள், முன்னர் குற்றச் சம்பவங்கள் நடைபெற்ற இடங்கள், பிற சூழல் காரணிகள் ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்து திருட்டு, வன்முறை, கத்தி தாக்குதல்கள் ஆகியவற்றின் ஆரம்பத்திலேயே அறிகுறி காட்டப்படும். இந்த திட்டம் பிரித்தானிய அரசின் ஐநூறு மில்லியன் யூரோ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகள் முடுக்கிவிடும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஆரம்ப கட்டமாக நான்கு மில்லியன் யூரோ முதலீட்டில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்களின் ஆராய்ச்சி குழுக்கள் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் முன்மாதிரியை வழங்க உள்ளது. இதுகுறித்து பேசிய காவல் மற்றும் குற்றத்தடுப்பு அமைச்சர் டேம் டயானா ஜான்சன், தொழில்நுட்ப உதவியுடன் குற்ற அமைப்புகள் வளர்ச்சியடையும் நிலையில் தமது எதிர்வினையையும் அவ்வாறே இருக்க வேண்டும். இதன் ஒரு பகுதியாக குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் ஏஐ கருவிகளில் நாங்கள் முதலீடு செய்ய விரும்புகிறோம் என தெரிவித்துள்ளார்.